ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து எத்தனை கலர்ஸ்லாம் செம்பருத்தி பூ இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து எந்த செம்பருத்தி பூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து எல்லோ கலர் செம்பருத்தி. எல்லோ கலர் செம்பருத்திலே வந்து 7-8 கலர்கிட்ட இருக்குது. டைப் ஆஃப் the செம்பருத்தி பூ பாருங்கள், ரொம்ப நல்ல கலெக்ஷன் எல்லாமே. இது வந்து இந்த செம்பருத்தி இப்போ வாங்கி வச்சது தான். வேறு எல்லாமே வந்து 2 இயர்ஸ்க்கிட்ட ஆயிட்டு. பட் என்னென்னா வந்து எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கேர் பண்ணாததுனால கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அதிகமாகிட்டு, ஸ்ப்ரே வந்து நான் இங்கே ஊரில் இல்லாததுனால ஸ்ப்ரே அடிக்கிறதுக்குள்ளே இது இல்லை. அதனால் வந்து பாருங்கள், அந்த இலை எல்லாமே வந்து ஒரு பச்சை கலரில் வெட்டு பூச்சி வந்து அரிச்சு எடுத்துட்டு நிறைய கலரில் வந்து செம்பருத்தி எல்லோ கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தி பூவெல்லாம் வந்து அந்த பூச்சி வந்து எடுத்துட்டு நிறைய பாருங்கள் எவ்வளோ டேமேஜ் பண்ணி வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து ரோஸ் கலர்லேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டைப் ஆஃப் the செம்பருத்தி பூ இருக்குது. இது வந்து கடுங்கலர் ஆரஞ்சு, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் விரிஞ்சிருந்ததுன்னா. இது வந்து முன்னாலே உள்ள வந்து அடுக்கு செம்பருத்தி ரெட் கலர். அதுக்கப்புறமா இது பாருங்கள், இது வந்து இப்போ நிறைய வீட்டில் இருக்குது. ஆனால் நிறைய பூக்கும், ஒரு நாளுமே பூ குறையவே செய்யாது இந்த செம்பருத்தி. நிறைய பூக்கும். அதே மாதிரி ரெட் கலர் செம்பருத்தியும் அப்படி தான் நிறைய பூத்துட்டே இருக்கும். இது பாருங்கள், ஒயிட் கலரு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த கலர் இப்போ பூத்து நின்னாலே பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பாருங்கள், இது வந்து ரோஸ் கலர். ரோஸ் கலரில் உள்ளே வந்து டார்க் ரெட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் பாருங்கள், இதுவும் வந்து ஒரு எல்லோ கலர் செம்பருத்தி. இது வந்து பிளெயின். இங்கே பாருங்கள், இது வந்து கொத்து அடுக்கு செம்பருத்தி. இது வந்து ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு, ரொம்ப க்யூட்டானது. இது பாருங்கள், இது வந்து ரோஸும் இல்லை ஆரஞ்சும் இல்லை, இது ஒரு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. நடுவில் டார்க் ரெட்டு. இது வந்து நாட்டு செம்பருத்தி, ரொம்ப நிறைய நிற்கிது. இது பாருங்க, இந்த ரோஸ் லைட் ரோஸ், இதில் உள்ள ரெட்டாக இருக்கும். இது வயலட் கலரு. இது பாருங்க, இது வந்து ரோஸ் கலர், இதில் வந்து உள்ள வந்து ரெட் இல்லை, பிளைன். அப்புறமா இது பாருங்க, ரெட்டும் ஆரஞ்சும் சேர்ந்தது பெருசாக பூக்கும். இது பாருங்க, இது வந்து ரோஸ் கலர். இங்கே பாருங்க, இது வந்து அடுக்கு செம்பருத்தி, ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி. இதுவும் வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்துட்டு இலை எல்லாமே வந்து பூச்சி சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்க, இது மாதிரிப்பட்ட வண்டு தான் நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கு. இது பாருங்க, இது வந்து ஆரஞ்சு கலர், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் பூத்து நின்னாச்சுன்னா. ஆனால் ரேராக தான் பூக்குது, ரொம்ப பூக்கல்ல.
நான் வந்த பிறகு ஒரே ஒரு பூ தான் இந்த செடியில் பூத்துது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அதே போல் பாருங்கள், இது வந்து நாட்டு செம்பருத்தி. இது வந்து நிறைய பூத்திருக்கு எங்கள் வீட்டில். நாங்கள் காம்பவுண்டு வெளியில தான் இந்த நாட்டு செம்பருத்தி பூ வச்சுருக்கோம், நிறைய பூக்கும். இது வந்து பாருங்கள், இது சூப்பர் கலெக்ஷன். இது வந்து ஆரஞ்சு, ரோஸு, ரெட்டு எல்லாம் மிக்ஸ்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா இதுவும் வந்து ஒயிட் கலர், நான் ஏற்கனவே காட்டினேன் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒயிட் கலரு. அது இது வந்து ஆரஞ்சு கலரில் அடுக்கு செம்பருத்தி. இதுலேயும் வந்து ஒரு நாளும் பூ குறையாது. இது வந்து 5 இயர்ஸுக்கு மேலே ஆயிட்டு இந்த செம்பருத்தி பூ வச்சு ரொம்ப நிறைய பூக்கும். அதே போல் இங்கே பாருங்கள், இது வந்து ஒரே நாளில் 2 பூ பூத்துது. ரொம்ப அழகாக இருந்தது. ரெட் கலர், ஆரஞ்சு கலர், அப்புறம் எல்லோ கலர், இது வந்து 3 கலர் சேர்ந்தது. இந்த செம்பருத்தி பாருங்கள், சின்னதாக அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து அடுக்கு செம்பருத்தி. அதுக்கப்புறமா பாருங்களேன், இன்னும் வந்து நிறைய செம்பருத்தி இருக்குது எங்கள் வீட்டில். பட் என்னென்னா நான் வந்த பிறகு பூக்கவே இல்லை. ஒன்றும் பூத்திருந்தேன்னா நான் அதுவும் கூட நான் வீடியோ எடுத்திருப்பேன். அது பூக்கவே இல்லை. என்ன ஒரு 8 கலர்ஸுக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், தூக்கு செம்பருத்தி. முன்னாலே நம்ம பழைய காலத்துலேயே இருக்குது இந்த தூக்கு செம்பருத்தி, அதனால் ஆசைக்கு வச்சேன். இது பாருங்கள், இது ரெட் கலரில் டார்க் ரெட்டு, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்க்கவே ரொம்ப ரத்தம் கலரில் இருக்கும். பிளட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செம்பருத்தி ரொம்ப சின்னதாக பார்க்க க்யூட்டாக இருக்கும் அந்த செம்பருத்தி. இப்படி வந்து நிறைய கலெக்ஷன் எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூச்செடியில், இந்த செம்பருத்தி செடியில் வந்து எந்த செம்பருத்தி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து எத்தனை கலர்ஸ் செம்பருத்தி இருக்கணும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடி எல்லா வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye, tata.